அரிட்டாப்பட்டி டங்ஸ்டன் சுரங்க ஆலை திட்டத்தை நிராகரிக்குமாறு மத்திய அரசை வலியுறுத்துவோம் என வனத்துறை அமைச்சர் பொன்முடி தெரிவித்துள்ளார். சென்னை தலைமை செயலகத்தில் வனத்துறை சார்பில் நடைபெற்ற ஆய்வுக் கூட்டத்தில் பங்கேற்ற பின் செய்தியாளர்களை சந்தித்து பேசிய அமைச்சர் பொன்முடி, மாமல்லபுரம் புதுச்சேரி இடையே வனத்துறைக்கு சொந்தமான நிலங்கள் வருவதால் அப்பகுதியில் தேசிய நெடுஞ்சாலை அமைக்கும் பணி முழுமை பெறாமல் உள்ளதாகவும், இது தொடர்பாக மத்திய அரசுக்கு கோரிக்கை வைத்து விரைவில் அப்பணியை முடிக்க நடவடிக்கை எடுக்குமாறு கோரியுள்ளோம் என்றார். யானைகள் குடியிருப்பு பகுதிகளுக்குள் வருவதை தடுக்க வனத்துறை சார்பில் விரிவான திட்ட அறிக்கை தயாரிக்கப்பட்டு வருவதாகவும், வனத்துறை அனுமதி பெறாமல் தான் திருச்செந்தூரில் தெய்வானை யானையை வைத்திருப்பதாகவும் அவர் குற்றம் சாட்டினார். அறநிலையத்துறையினர் கோவில் யானைகளை முறையாக பராமரிக்காத போதுதான் யானைகளால் விபத்துகள் ஏற்படுவதாகவும், கோயில் யானைகளை பராமரிக்க வேண்டிய பொறுப்பு அறநிலையத்துறையினர் மற்றும் கோவில் நிர்வாகத்தினருடையது என்றார். மதுரை அட்ராப்பட்டி பகுதி உயர் பன்முகத்தன்மை பகுதியாக ஏற்கனவே அறிமுகப்படுத்தப்பட்டுள்ளதாகவும், எனவே அரிட்டாப்பட்டி டங்ஸ்டன் சுரங்க ஆலை திட்டத்தை நிராகரிக்குமாறு மத்திய அரசை வலியுறுத்துவோம் எனவும் அவர் அப்பொழுது கூறினார்.